தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு வடிவம் அம்மா வந்தனம், அம்மா வந்தனம். தாங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க, அதாவது ஒரு சந்தேகம் கேட்டிருக்கீங்க. தியானம் செய்யும்போது உள்ளொளி இருப்பதாக பாவித்து வேண்டும் போது எனக்கு மரணமில்லா வாழ்வு வேண்டும் என்று கேட்கும்போது ஒரு சந்தேகம் வருகிறது. அதாவது அவன்தான் அனுபவிக்க வந்திருக்கும் போது அவனுக்கு தான் எல்லாம் தெரியும் தானே, அப்புறம் அங்கு எனக்கு அப்படின்னு எதுவும் கேட்க தோன்றவில்லை, அருள் கொடுன்னு கூட கேட்க ஒரு மாதிரியாக இருக்கிறது, அவன் வேறு இல்லை அப்படின்னு படித்த பிறகு இது சரியா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கடைசியில் தியானம் செய்யும்போது என்ன கேட்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி அம்மா. வள்ளல் பெருமான் வந்து அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் அப்படின்னு தான் வேண்டுறார். நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் பொழுது இது வேண்டும் அது வேண்டும், எனக்கு அது கொடு அது கொடு அப்படின்னு வேண்டவே கூடாது. வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்யாய் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உன்றன் விருப்பு அன்றே அப்படின்னு சொல்லிட்டு மணிவாசக பெருமான் திருவாசகத்தில் அற்புதமாக குறிப்பிடுகின்றார். அதனால வேண்டாமை அன்ன விழிச்செல்வம் ஈண்டு இல்லை என்றார் திருவள்ளுவர் பெருமான். நமக்கு எதுவும் தேவையில்லை, நமக்கு என்ன தேவையோ அதை இறைவன் அந்தந்த நேரத்தில் தங்கு தடையில்லாமல் அதை வழங்கி கொண்டே இருப்பார். நம்முடைய வேண்டுகை எப்படி இருக்கணும்னா இரண்டு வகையில் இருக்க வேண்டும். ஒன்று, இறைவா உன்னை மறவாது இருக்க வேண்டும். இன்னொன்று, நீயே எல்லா ஜீவர்களுமாய் விளங்கி கொண்டிருப்பதாலே அந்தந்த ஜீவர்களுக்கெல்லாம் வஞ்சனை இல்லாது நான் மனோ வாக்கு காயத்தால் நான் என்னாலான என் சூழ்நிலைக்கேற்றவாறு தொடர்ந்து அந்த ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் தயவு தொண்டு அன்பு பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு தான் வேண்டணும். வள்ளல் பெருமான் ஒரு இடத்துல உரைநடை பகுதியில் குறிப்பிடுகின்ற பொழுது பிரார்த்தனை செய்யும் போது இப்படித்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதாவது ஒருவன் தனக்காக மட்டும் எதையும் வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடாது.
எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் அப்படின்னு தான் பிரார்த்தனை பண்ணோம். அப்படி பண்ணும்போது அந்த ஒரு வேண்டுகின்ற குறிப்பிட்ட மனிதனுடைய நன்மை வந்து அதில் அடங்கி விடுகிறது அப்படின்றார். அதனால் எல்லா உயிரும் இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம வேண்டணும். ஆறு உயிர்களுக்கெல்லாம் அன்பு செய்யணுன்றது தான் வேண்டணும். இன்னொன்று, அருணகிரிநாத பெருமான் சொன்ன ஒரு அந்த திருப்புகழ ஒரு வாசகம் வரும். அது இங்கே இந்த இடத்துல நீங்கள் சொல்கிற கேள்விக்கு சரியான ஒரு இதாக இருக்கும். என்னால் பிறக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் இறக்கவும் இங்கு நான் யார் அப்படின்றார். அது நிறைய வரும். என்னால் முசிக்கவும் என்னால் சுகிக்கவும் அப்படின்லாம் நிறைய வரும். அதாவது இதை நாம ப்ரீ பிளான் பண்ணி, அதாவது முன்பு திட்டமிட்டு நம்ம பிறந்தோம்னா இல்லை, நம்ம பிறக்க போகிறது நமக்கு தெரியாது. ஆக இது வந்து நாமே எதிர்பாராமலே நிகழ்ந்துவிட்ட ஒரு சம்பவம் தான் இப்போது நமக்கு இருக்கிற அறிவை கொண்டு பார்க்கும் பொழுது. இப்பொழுது நமக்கு தேக நிலையிலிருந்து நாம் அந்த மனோ அறிவை பயன்படுத்தி பார்க்கும்போது, பகுத்தறிவை பார்க்கும்போது நாம் வேண்டி இந்த பிறப்பு எடுக்கவில்லை. அதே மாதிரி நாம் நினைத்த பிறப்பையும் நாம் எடுக்க முடியாது. நாம் இப்பொழுது எடுத்த பிறப்பு நாம் எதிர்பாராத, சற்றும் எதிர்பாராத திடீரென்று நிகழ்ந்துவிட்ட ஒன்றாகத்தான் நமக்கு நம்முடைய சிற்றறிவுக்கு இப்பொழுது நமக்கு தோன்றுகிறது. ஆக நம்முடைய பிறப்பை நாம் இங்கே இருக்க வந்துள்ளோம். ஒரு எந்த நம்ம பிறந்த தேதி அந்த வினாடியிலிருந்து இந்த பூமியில நம்ம வந்திருக்கோம். அது நாம் எதிர்பாராத ஒன்று தான். நாம் முன்பு இந்த இடத்துல இந்த இன்னாருக்கு இன்னாருக்கு மகனாக பிறக்கணும் மகளாக பிறக்கணும்னு நாம் எந்த திட்டமும் இடல. இறைவன்கிட்ட எனக்கு இந்த பிறப்பு கொடுன்னு வேண்டலை. ஆக நம்ம இங்கே இருக்கு வந்து உள் இருக்க வந்தது நாமே எதிர்பாராத ஒன்று தான். ஆனால் இதற்கு மேல் ஒரு உண்மை இருக்கிறது. அதுதான் நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் கவனக்குறைவாக இருந்து விடுகிறோம். அதாவது என்னன்னா, இருத்தல் என்பது நமது இயற்கை. அது என்றும் இருத்தல். இருத்தல் என்பது இயற்கை உண்மை. ஆக நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இங்கு நாம் இருந்துத்தான் ஆக வேண்டும். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இங்கு நான் இருந்துத்தான் ஆக வேண்டும்.
இது ஒரு பாயிண்ட்டு. காரணம் அடுத்த ரெண்டாவது பாயிண்ட்டு, இருத்தல். இந்த நான் இருக்கிறேன் அல்லது இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது உள்ளேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது என்ன குறிக்குது அப்படின்னா என்ன? நான் அப்படின்னா என்ன? நான் என்ப இங்கு ஏன்? இந்த மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது தான், கேள்வி கேட்டு கேட்டு உள்நோக்கி பார்க்கும் பொழுது தான் அந்த இருத்தலினுடைய ரகசியம், இருத்தலினுடைய அற்புதம் புலப்படும். ஆக இங்கு இருந்து கொண்டு இருப்பது எது என்றால் மெய்ப்பொருளை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதுதான் சுத்த சன்மார்க்கம் நமக்கு தெளிவாக புரிய வைக்கின்றது. மற்ற மார்க்கங்களிலே இந்த அளவுக்கு நம்ம புரிந்து கொள்ள முடியாது. ஆக இருத்தல் என்பது நமக்கு அனாதி இயற்கை, ஆனால் அதை நம்ம அறியாமை மறைக்கிறது. அப்படி மறைத்து கொண்டிருப்பதும் இறைவனுடைய திருவருள் மறைத்தல் செயல்தான். அதுவும் ஒரு காரணத்தின் பொருட்டுத்தான் அது ஒவ்வொரு வினாடியும் நமக்கு நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்றது ஒரு உணர்வு மயமான ஒரு சுடர். எப்படி நம்ம சுடர், தீபச்சுடரை பார்க்குறோம், சதா அது சுடர் விட்டு கொண்டே இருக்கிறது. அதை போல் அதுக்கு எண்ணெய் ஊற்றுனா தான் சுடர் விடும், இல்லைன்னா எண்ணெய் திரி அகல் இல்லைன்னா சுடர் விடாது. ஆனால் இந்த ஆன்ம சுடர், அந்த இருத்தல் என்கின்ற சுடருக்கு அகலோ எண்ணெயோ திரியோ எதுவும் நெருப்போ தேவை எதுவுமே கிடையாது. அது அருவமானது, அனாதியானது, என்றும் இருப்பது. அதுக்கு வந்து என்றும் இருத்தல் அதற்கு இயற்கை. அதுதான் இருத்தலின் அற்புதம், இருத்தலின் ரகசியம். ஆக இருத்தல் என்றும் இருத்தல் அனாதியானது. நாம் அனாதியானவர், நாம் அனைவருமே அனாதி ஆன்ம அணுக்கள். அது ஒவ்வொன்றும் தனித்தனி, ஒவ்வொன்றுமே அந்த மெய்ப்பொருள் வண்ணமானது. ஆனால் உள்ளே போக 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 இந்த பலவாகிய பல கோடி கோடி ஜீவர்கள் அப்படின்ற நிலையெல்லாம் உள்ளே போக போக மாறி ஒரே ஒரு உள்ளொளி தான் இருக்கிறது என்கின்றார் சுவாமி சரவணானந்தா அவர்கள். ஆக இருப்பது ஒன்று, அதுவே எல்லாமாய் இருக்கிறது. இதுதான் வள்ளல் பெருமான் வந்து நடராஜபதி மாலையில் ஒன்றே சிவம்தான், ஒன்றே சிவம்தான் என அறிகின்ற அறிவே தகும் அறிவு. அந்த அறிவு என்ன அறிவுன்னா அருளறிவு. அந்த அருளே தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளுகின்ற நிலைதான் நமது நிலை, அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்வது.
இதுதான் பட்டினத்தடிகளார் வந்து ஒன்று என்று இரு, தெய்வம் உண்டு என்று இரு, நான் உண்டு என்று என்று இருக்காதே. நான் உண்டு நான் உண்டு என்றால் இறந்து போவாய். தெய்வம்தான் உண்டு, அதுதான் இங்கு இந்த மனிதனாக உடலும் உயிரும் உணர்வும் கொண்டு வாழ வந்திருக்கின்றது. ஆக தெய்வம் உண்டு என்பதை உணர்ந்து கொள்வாயாக. அதுதான் வள்ளல் பெருமான் திருச்சிற்றம்பல மணிமாலையில அந்த சிற்றம்பலம் தனிலே விளங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர் அப்படின்றார். அப்ப அந்த தனி, அந்த த இறைவனுக்கு தனியன் அப்படின்னு ஒரு பேர், அவர் மாத்திரம்தான் இருக்கார். ஆக அந்த மெய்ப்பொருள் என்ற ஒன்றுதான் இயற்கையில் உள்ளது என்பதுதான் ஒரு அற்புதம். ஆக நாம் எல்லாம் ஒரு அன்பு ஒளி என்கின்ற ஒரு ஒரே மூல நிலையத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஜீவனுக்கும் அந்த அன்பு ஒளி என்பதுதான் ஒரே அன்பு ஒளி, அதுதான் உள்ளொளியா இருக்குது. எல்லோரும் ஒரே மூலத்தை தனி முதலாக கொண்டு தலைநடுவிலே ஒரே ஒரு மூலத்தை தான் தனி முதலாக கொண்டு அது விரிகின்ற பொழுது புறத்திலே அனந்த வண்ண ஜீவன்களாகவும் தேகங்களாகவும் மனங்களாகவும் புறத்தில் அநேக ஜீவகோடிகளாக விளங்குகின்றன. இந்த புறநிலையை விளக்கி கொண்டு உள்ளிருந்து நோக்கும் பொழுது அந்த ஒன்றான மெய்ப்பொருள் மட்டுமே மாத்திரமே இயற்கையில் உள்ளது என்பதுதான் நாம் அறியப்படாத ஒரு ரகசியம். ஆக இந்த மெய்ப்பொருள் மட்டும்தான் இருக்கிறது. அது வாழ்வு நிலைக்கு வருகின்ற பொழுது மனிதன் என்கின்ற பெயர் பெறுகிறது. அதை வந்து சுவாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லுவார், மனிதன் அப்படின்னா என்ன? மரணமில்லாது வாழ வந்துள்ளவன் தான் மனிதன். அந்த மனிதன்றது இரு ஒரே சொல்லல்ல, இரண்டு சொற்கள் இணைக்கப்பட்டுள்ளன. மண் பிளஸ் நிதன் மனிதன். இன்னொரு வகையிலையும் அதுக்கு மண் பிளஸ் இதன் மனிதன். மண் அப்படின்னா நித்திய, நிலையான அப்படின்னா மண்ணுன்னு அர்த்தம். மண், மன்னிய, மண்ணு அப்படின்னா நிலையான, நித்தியமாய் உள்ள, அனாதி காலமாய் என்றென்றும் இருந்து கொண்டிருக்கிற நிதன், நித்தியமானவன் அப்படின்றது. அடுத்து மண் இதன், இதன்னா இதம் அப்படின்ற வார்த்தையிலே வந்தது இதன். இதம் அப்படின்னா சுகம், சுகம். அந்த சுகத்தை, அந்த இயற்கை இன்பத்தை, இயற்கையாக உள்ள அந்த மெய்ப்பொருள் இருக்கின்ற அந்த மெய்ப்பொருள் இருப்பே இன்ப இருப்புத்தான். மெய்ப்பொருள் இருப்பதே இன்பமாகத்தான் இருக்கிறது என்பதை அந்த மெய்ப்பொருளே அந்த மனிதனுடைய மெய்யறிவில் தான் தன்னை அறிந்து கொள்ளுகின்றான். ஆக இறைவனே இங்கு நிலைத்த இன்புருவோடு வாழ வந்திருக்கின்றது. எதுன்னா அந்த மெய்ப்பொருள் தான். அப்போது அதை உணர்ந்து கொள்ளப்பட்டு பொழுது மெய்ப்பொருளை தவிர அதற்கு அந்நியமாக நான் என்ற ஒன்று சத்தியமாக இல்லை அப்படின்னும் போது நாம் என்ன இறைவனத்தை வேண்ட முடியும்? வேண்டக்கூடாது, வேண்ட முடியாது. அதனால் அந்த இடத்துல வந்து வேண்டுகை தேவைப்படாது. எதுவுமே வேண்டும் என்ற ஒன்று அங்கே வேண்டப்படாது. அதனால் நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நூற்றுக்கு நூறு உண்மையானது. அதனால் என்னால் பிறக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் இறக்கவும் இங்கு நான் யார் அப்படின்றார். அதனால் நம்ம வந்து எது எல்லாம் இயற்கையாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக நாம் பின்னோக்கி முன்பு நிலையை பார்க்கும் பொழுது ஒரு ஆயிரம் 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 கோடி கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரபஞ்சமே தோன்றாத நிலையிலும் அந்த மெய்ப்பொருள் இருந்து கொண்டுதான் இருந்தது. அது எப்படி இருந்தது என்றால் இல்லாதது போல் இருந்து கொண்டிருந்தது என்கின்றார் சுவாமி சரவணானந்த அவர்கள். அதனுடைய இருந்த வண்ணம் இல்லா இருந்தது தான், ஆனால் அது இல்லாதது போல் அந்த சூன்ய வெளியில் அருவமாய் ஒளியே இல்லாத அந்த வெற்றிடத்தில் காரிருளில் என்றென்றும் என்றென்றும் அகண்டமாய் அனாதியாய் அன்பு இருப்பாய் இருந்தது, இருந்து கொண்டே இருந்தது. என்றாலும் அங்கே அவருக்கு வந்து இல்லாதது போல் இருந்த ஒரு நிலைதான். ஏனென்றால் அந்த அன்பு அன்பு என்று சொன்னால் மட்டும் போதாது, அது அனுபவத்துக்கு வர வேண்டும். அந்த அன்பு என்பது கருணையாக மலர வேண்டும், அது உணர்வு நிலைக்கு வர வேண்டும். அப்படி உணர்வு நிலைக்கு வருகின்ற பொழுதுதான் அது உடல் உயிர் உடல் உயிர் உள்ளொளி என்கின்ற மூன்றும் மூன்று பகுதிகள் இணைந்த ஒரு அணுவாக வருகிறது. அகண்டத்தை சுருக்கி அணுவாக்கும் பொழுதுதான் அது உணர்வு நிலைக்கு வருகிறது. அப்படி வருகின்ற பொழுதுதான் அது வந்து என்ன வண்ணத்தில் விளங்குகின்றது என்றால் நான் என்கின்ற வண்ணத்திலே விளங்கி கொண்டிருக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக நாம் இப்பொழுது உண்ணி உண்ணி ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்தித்து நாம் தெளிவு தெளிவு செய்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், நான் என்கின்ற ஒரு சொல்லை தான், அந்த அது ஒரு சொல்லு தான். ஆனால் உள்ள வந்து அந்த நான் என்கின்ற வண்ணம், அந்த நான் என்கின்ற வண்ணம், அந்த வண்ணத்தில் விளங்குவது எது என்றால் அந்த மெய்ப்பொருள் தான். அந்த மெய்ப்பொருள் தான் இங்கு இந்த மனிதனில் தலை நடுவில் அணுத்துவமான அருவ நிலையில் அருள் ஒளியாக விளங்குகின்றது. அதாவது அந்த அகண்ட அந்த அன்பு இருப்பு தான் அருட்பெரும் ஜோதி. அவருடைய தன்மையாகிய தனிப்பெரும் கருணைதான் இங்கே நான் நான் என்ற வண்ணத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது. இதுதான் நம்மால் அறியப்படாது. கோடானு கோடி கோடி பிறவிகளை கழிந்து போயிட்டோம். இப்போ அந்த நான் என்பது அழிக்கக்கூடிய ஒன்றா அல்லது அது ஆணவமா என்றால் அது ஆணவம் என்று கருதியது தவறு. ஆணவம் என்பது நிழல் கூட சுத்த சன்மார்க்கத்தில் இல்லை. அதனாலே முன்பு இருந்த சித்தாந்த வேதாந்த கொள்கைகள் எல்லாம் இப்பொழுது முற்றிலுமே மறுக்கப்பட்டு மாற்றப்பட்டு அந்த மேலா அந்த உண்மைக்கும் மேலான உண்மையை கொண்டு போய் நம்மை நிறுத்தியிருக்கிறது. இது காரணம் ஆண்டவர் தன்னை முழுமையாக இப்பொழுது வள்ளல் பெருமான் மூலம் முழு உண்மையும் வெளிப்படுத்தினார், வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு ஆன்மாவிலும் அந்த உண்மை இப்பொழுது உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது திருவருளால் என்கின்றார் சுவாமி சரவணானந்த அவர்கள். ஆக அந்த இருத்தல் என்றாலே அந்த இடத்துல வந்து அது நான் என்கின்ற வண்ணத்தில் தான் விளங்குகிறது. அந்த நான் என்ற வண்ணத்தில் விளங்குவது நம்மால் ஆகாது, ஆகாது, சத்தியமாக ஆகாது. அந்த திருவருள் தான் ஒவ்வொரு வினாடியும், ஏன் ஒவ்வொரு வினாடின்னு சொல்லணும், மைக்ரோ செகண்டு அதை பிரிக்கும்போது மைக்ரோ செகண்டு டைமில் கூட அந்த அருள் தான் தன்னை இங்கே நான் என்ற வண்ணத்தில் விளங்குகிறது. அப்படி அந்த நான் என்ற வண்ணத்தில் விளங்கவில்லை என்றால் என்ன ஆகும் என்றால் நாம் எதையுமே அனுபவிக்க முடியாது. நாம் இந்த உலகத்திலே, அதுவும் மனித பிறவிலே எத்தனையோ வகை வகையான வகை வகையான இன்பத்தையெல்லாம் நுகர்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அந்த ஆனந்த அனுபவம் எப்பொழுது விளங்குகின்றது என்றால் அந்த இறைவி, அந்த தனிப்பெரும் கருணை ஆண்டவருடைய தன்மைதான் இங்கு ஒவ்வொரு வினாடியும் தன்னை நான் என்ற வண்ணத்தில் விளங்கி கொண்டிருப்பதனால் தான் நம்மால் இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி வாங்கிக் கொள் உள்வாங்கிக் கொண்டு அனுபவிக்க முடியும். இல்லை என்றால் யாருமே எந்த ஜீவரும் எந்த ஒரு இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி அனுபவிக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது. காரணம், அந்த அருட்பெருஞ்சோதி நடராஜ பெருமானின் திரு நடனச் செயல்தான் இங்கு தன்னை ஓங்கார உண்மையாக நான் என்ற வண்ணத்தில் விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக ஆணவம் நான் என்பது ஆணவம் அல்ல என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லப்படுவது. ஆனால் அது இப்பொழுது நம் நமக்கு தேக நிலையில் இருக்கும் பொழுது அது ஆணவ மலமாகத்தான் நமக்கு அனுபவப்படுகிறது. ஏனென்றால் அந்த இருக்கிறோம், நாம் இருக்கிறோம், ஆனால் நம்முடைய இருப்பு எதனால் ஆனது என்பது நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். நம்முடைய இருப்பு உண்மை, இயற்கை உண்மை என்கின்ற அந்த அன்பு இருப்பினால் ஆனது, அந்த மூலப்பொருளால் மெய்ப்பொருள் தான் நமக்கு மூலப்பொருளாக ஆனது என்று தெரியாமல் இருக்கிறோம். நாம் எல்லோரும் இருக்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். அந்த இருத்தல் அனுபவித்தல் இது ரெண்டும் ஒரு சேர்ந்த பிரிக்க முடியாத ஒரு நிலைதான் ஆன்ம நிலையம். அதுதான் கடவுளுக்கு சச்சிதானந்த அனுபவத்திற்கு வெளியீட்டு நிலையம் அந்த ஆன்ம அணு நிலையம். இது முழுக்க முழுக்க ஆண்டவருடையது, ஆண்டவருக்கு சொந்தமானது. ஆண்டவரே தானே இப்படி வந்திருக்கிறார். ஆக இருத்தல் நான் இருக்கின்றேன் என்று நாம் சொல்வது அது பொய். ஏனென்றால் நாம் ஒரு க்ஷண நேரம் கூட நம்மால் அந்த நான் என்ற வண்ணத்தில் நமது இருப்பை யாராலும் நிகழ்த்த முடியாது. ஆக நான் என்ற வண்ணத்தில் விளங்குவது ஆண்டவர் திருநடன செயல் தன்னை நிகழ்த்துகின்றார். நிகழ்ச்சி இது ஒரு தொடர் நித்திய தொடர் நிகழ்ச்சி தான் ஆண்டவருடைய இந்த நான் என்ற வண்ணத்தில் விளங்குவது. அது சதா அந்த ஐந்தொழில் திருநடனம் புரிந்து கொண்டிருப்பதனால் தான் இந்த நான் என்ற வண்ணத்தில் அந்த அருளே இங்கே நாமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்கின்றார் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அவருடைய தனிப்பெரும் தயவினால்தான் இந்த உண்மைகளை எல்லாம் இப்பொழுது சுத்த சன்மார்க்கத்திலே நமக்கு வெளிப்படையாக அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆக நான் நான் என்று சொல்வதற்கு நமக்கு உரிமை அல்ல. ஆக ஞானம் அடைதல் என்றாலே நான் என்பது நான் அல்ல, நான் என்பது கூட நான் அல்ல, அது கடவுளுடைய அருள்தான் எனது வண்ணத்தில் நான் என்ற வண்ணத்தில் விளங்குகிறது. ஆக அனுபவம் என்றாலே அதுக்கு துவாரம் நான் என்ற வண்ணமுடைய அந்த அணுதான். அது நான் என்ற வண்ணம் அதில் விளங்கவில்லை என்றால் அந்த அனுபவம் என்பது ஆன்மாவுக்கு அனுபவிக்க எதையும் அனுபவிக்க முடியாது, இருப்பறிய முடியாது, இருப்பையே அறிய முடியாது. ஆக ஆணவம் என்பது புனிதமானது. அந்த ஆணவம் அழிக்கப்படக்கூடியது அல்ல, பிரணவமாக மாற்றப்படக்கூடியது. அதை ஆணவம் பிரணவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால அந்த நான் வந்து அழிக்க வேண்டியதல்ல, அழிக்கவும் கூடாது, அதுக்கு அவசியம் அல்ல. அழித்தால் அனைத்தும் சூன்யமாகும். ஆக இதுக்கு முன்பு இருந்த சமய நெறிகள், மத நெறிகள் எல்லாமே அந்த நான் என்பதை சூன்யமாக்கி விட்டார்கள். ஆனாலே அவர்கள் அதிகாரும் அந்த மெய்ஞானிகள் அனுபவித்த அந்த சச்சிதானந்த அனுபவம் கூட அது ஜோதியிலே கரைந்து அனுபவமின்றி அது அது எப்பொழுதும் இந்த பிரபஞ்சம் வெளிப்படுவதற்கு முன்னேடி எப்படி ஆண்டவர் இல்லாது இருந்த நிலையில் இருந்தாரோ, இல்லாமலே இருந்த ஒரு நிலை, அதாவது இருந்தும் அவர் இல்லாதது போல் இருக்கின்ற நிலையில்தான் எல்லோரும் சென்று விட்டார்கள், மறைந்து விட்டார்கள். ஆக முந்தைய மார்க்கங்களை எல்லாம் மறுத்து இப்பொழுது சுத்த சன்மார்க்கம் உள்ளிருந்து அனகமாக புறத்தில் வெளிப்பட்டு நம்மை வாழ வைக்க வந்திருக்கிறது மரணமில்லா பெருவாழ்வில். ஆக நாம் எதையும் வேண்ட வேண்டியதே இல்லை, மெய்ப்பொருள்தான் இருக்கின்றது. அது நான் என்ற வண்ணத்தில் இங்கு விளங்குகிறது. உடலும் உயிரும் உணர்வும் சூழ்நிலையும் ஏற்று அதுதான் இங்கு வாழ வந்திருக்கிறது என்பதை பற்றி சொல்வதுதான் சுத்த சன்மார்க்கம். நன்றி அம்மா. தயவு. வந்தனம் வந்தனம்.